முருங்கைக்கீரை மட்டும் இருக்காங்க, டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சுடுங்க. முருங்கைக்கீரைக்கே நீங்கள் அடிமையாயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரையே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். கூடவே இந்த மாதிரி இஞ்சியும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம முதலையே இஞ்சியை கழுவி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருந்தேன். இந்த இஞ்சியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் ஒரு டவலை நல்லா தொடச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம இதே போல் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்துக்கு கீழே தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம இஞ்சிகளை இதே போல் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்துக்கு மேலே இதே போல் இஞ்சிகளை போட்டு வச்சுட்டு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. கூடவே நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எல்லாத்தையும் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு, கை நிறைய ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரைகளை கழுவிட்டு அதுக்கப்புறமா கிள்ளி எடுத்து வச்சுருந்தேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை லைட்டாக தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கிறதால எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது இது போடும்போது சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும். அதே சமயத்தில் கொஞ்சம் கூட கசப்பு தன்மையும் இருக்காது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே போல் கீரை நல்லா சுருண்டு வரணும். கீரை ஓரளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் தான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்குங்க. உங்களுக்கு தேங்காய் சேர்க்குறதுக்கு பிடிக்கல, இல்லை தேங்காவோட அளவை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த கீரை கூடவே இதையும் சேர்த்து நம்ம ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே முருங்கைக்கீரை அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் முருங்கைக்கீரையை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை பிடிக்காது அப்படின்னு ஓரமாக ஒதுங்கி போகிறவங்க கூட கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஏற்கனவே நம்ம இட்லி பாத்திரத்தில் இஞ்சிகளை எல்லாம் போட்டு வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருந்தோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. நான் அஞ்சு நிமிஷம் தான் விட்டு வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ இஞ்சி நல்லாவே வெந்து வந்திருந்தது. அதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். ஃபேன் காற்று கீழே வச்சுட்டு இதே போல் நீங்கள் அதோட தோலெல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நல்லா ஆறி வந்துடும். இப்போ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து இதே போல் சுரண்டி எடுத்துக்கலாம். இது தோல் சுரண்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே வெந்திருக்கக்கூடிய காரணத்தால் தோல் நமக்கு கை வச்சு சுரண்டினாவே அப்படியே வந்துடும். இப்போ ஒரு முறை கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேக வச்ச இஞ்சியை செய்கிறதால அதோட சத்துக்கள் போயிடுமோ அல்லது டேஸ்ட்டாக இருக்காதோ அப்படின்னு நினைக்காதீங்க. இது எப்படி வந்தாலும் சரி, இஞ்சி இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டு அப்படியே தான் இதில் இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த இஞ்சி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுலேயே தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் நாம் இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்படியே நம்ம அரைக்க வேண்டியதான். தண்ணி எதுவும் சேர்க்காம இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும்.
இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருந்தேன். கூடவே அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இது நல்லா ஓரளவுக்கு பொட்டி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சி நம்ம அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, இஞ்சிலேயே தண்ணி இருக்கும். அதனால் அப்படியே அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வதங்கி கிடச்சிடும். அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே இதை வேக வச்சு செய்கிறதால இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது, அதிகப்படியான எண்ணெயும் தேவைப்படாது. நம்ம இதை வேக வைக்காமல் இப்படியே கட் பண்ணி அரைச்சி போட்டு கூட செய்யலாம். அப்படி செய்யும்போது நமக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும். இதில் அவ்வளோ சீக்கிரம் பச்சை வாடையும் போகாது. கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வதக்க வேண்டியிருக்கும். இஞ்சியில் பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதே போல் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ நம்ம அதே மிக்ஸி ஜாரையே திரும்ப பயன்படுத்திக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த முருங்கைக்கீரையும் மசாலாவும் அதை நல்லாவே ஆறி போயிருக்கும். அதை இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கின முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துருந்தாலும் இதில் நம்ம தண்ணி சேர்க்காம தாங்க அரைக்கணும். நம்ம முருங்கைக்கீரை கூட தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா அதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை எல்லாமே வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை இதே போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே நம்ம கடாயில் இஞ்சியை நல்லா வதக்கி அது கூட உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருந்தோம். இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்குறோம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த முருங்கைக்கீரை அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை எவ்வளோ நல்லது, அது நம்முடைய உடம்புக்கு எவ்வளோ சூப்பரான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இப்படி டேஸ்ட்டாக நம்ம சமைச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்க கூட விட மாட்டாங்க. இதை ஒரு தடவை செஞ்சீங்கன்னா முருங்கைக்கீரையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விடவும் மாட்டீங்க. இப்போ ஒரு முறை இந்த முருங்கைக்கீரையை இந்த மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடேறி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ரெண்டு கப் அளவு சேர்த்துருக்கிறேன். அளவுக்கு அதிகமாக இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் கரெக்டான அளவில் உப்பு காரம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே கீரை நல்லா தான் வெந்திருக்கும். கீரை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதே போல் மூடி போட்டு விட்டுறலாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருந்தேன். இது நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. முதல்ல சேர்த்துருந்த உப்பே இதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா நான் இதில் எந்த விதமான உப்பு காரம் எதுவுமே சேர்த்துக்கல. இப்போ நல்லா கொதி வந்திருக்குது. ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு மட்டும் புளி ஊற போட்டு வச்சுருந்தேன். அந்த புளி இதே போல் தண்ணியோடு சேர்த்து கலக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கால் டம்ளர் அளவு தண்ணியில் இதே போல் புளி தண்ணி நல்லா கரைச்சிட்டு தண்ணியை மட்டும் இதே போல் வடித்து ஊற்றிக்கோங்க.
புளிக்குழம்புக்கு சேர்க்குற மாதிரி அதிகப்படியான புளி இதுக்கு சேர்க்க வேண்டாம். அதை விடையும் கம்மியான அளவில் நம்ம சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே கீரையும் ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே வெந்திருக்கும். இது இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டாவே இது ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துடும். எவ்வளோ தூரம் நம்ம இதை வற்ற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க, நீங்கள் ஏதாவது ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கிறீங்க, நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு சாப்பாடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு எடுத்துகிட்டு போய் பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாது. இது ஒன்று மட்டுமே போதும். நம்ம சப்பாத்தி சாப்பிட்லாம், தோசை, இட்லி, சாதம் இப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்ல சூப்பராக தொக்கு மாதிரி ரெடியாகி வந்திருக்கு. இது நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு பாட்டிலையோ நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் இது கெட்டு போகாது. முருங்கைக்கீரை கொஞ்சம் நிறைய கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அடிக்கடி கூட எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூடான சாதம் கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போட்டு தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணலான்னு எடுத்து போட்டிருந்தேன். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் கொஞ்சமாக சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டினா கூட ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் பெரியவங்க கூட ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்காம விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி முருங்கைக்கீரையை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.